விஜயை பார்க்க வந்து நாற்பது பேர் இறந்ததுனால, நாற்பத்தோரு பேர் இறந்ததுனால விஜய் தான் காரணம்.
விஜய் தான் காரணம். ஏ ஒன் குற்றவாளி சொல்றீங்களா விஜய?
காரணம் நிச்சயமா. ஆமா, ஏ ஒன் குற்றவாளி, அதை விட A two Aadhav, A three Bushi, அதுக்கப்புறம் நிர்மல் குமார்னு மூணு குற்றவாளியை உருவாக்குனதுனால ஏ ஸ்கொயர்னு சொல்லலாம் விஜய்.
எப்போ விஜய் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
பட் அவங்க சைடில் சொன்ன பாயிண்ட் என்னன்னா, நாங்கள் வேறு இடம் கேட்டோம், பட் அது கொடுக்கல, அதுதான் ரீசன். ஸோ அவங்க கொடுக்கலைன்னா நம்ம வெயிட் பண்ணியிருக்கலாம் மேபி.
மக்கள் பெண்கள்ல குழந்தைங்களை வரக்கூடாதுன்னு நீ சொல்ற, இதை அவங்க கேட்கணும்னு எதிர்பார்க்கறல்ல. நீ எத்தனை மணிக்கு வர்றதா சொன்ன, நீ எத்தனை மணிக்கு வந்த? நீ
நீங்கள் அவரை தான் ப்ளேம் பண்ண போகிறீங்க. இல்லை ஏன் அவர் மேலே தப்பு இல்லை, பீப்புள்ஸ் தான் இந்த மாதிரி, கவர்மெண்ட் இந்த மாதிரின்ற போது அது அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்து இருக்குது.
மேடம், விஜய் முன்னு முக்கால்வாசி தப்பு மேடம். ஏன்னா வந்து பொதுமக்கள் ஒரு படத்தில் வரும் தெரியுமா, அது என்ன போட அவர் வந்து அவர் அட்வொகேட்டாக இருப்பார், குடிசையை எரிச்சிருவாங்க, எரிச்சு மறு செகண்டில் வந்து இருப்பார், குடிசையெல்லாம் ஏ ஏழையை குடிசையெல்லாம் எரிச்சிருவாங்க, ரெண்டு காப்பாற்ற படத்தில் தான் அது. இந்த ப இந்த இதில் வந்து அப்படி கிடையாது.
கூட வந்து மேலே ஏறி நின்று கட்டி பிடிக்க வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் அடுத்த முதல்வர்.
சரி, ஓகே. அதாவது ஒரு குழந்தை போனா இன்னொன்னு பெத்துக்கலாம், ஆனா தளபதி ஒண்ணுதான். ஒரு பெண் போட்ட ட்வீட், இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இது இதெல்லாம் தப்புங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபாசமாக இருக்குது.
இந்த திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி இன்று வரைக்கும் இவங்க பண்ண அரசியல் எழுபத்தைந்து காண்ட அரசியல்ல விஜயை விட பவர்ஃபுல், ரொம்ப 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 மூன்று மடங்கு சக்தி வாய்ந்த மனிதர் எம்ஜிஆர். அவருக்கு எதிராக இப்படி திமுக பண்ணல.
வணக்கம் ப்ரோ,
வணக்கம்.
உங்களுடைய பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
தமிழ்மார்.
ஓகே, இப்போ கரூர்ல வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க.
ம்
இதுக்கு விஜய் காரணமா இல்ல கவர்மெண்ட் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
விஜயை பார்க்க வந்து நாற்பது பேர் இறந்ததுனால, நாற்பத்தோரு பேர் இறந்ததுனால விஜய் தான் காரணம்.
விஜய் தான் காரணம். ஏ ஒன் குற்றவாளி சொல்றீங்களா விஜய?
காரணம் நிச்சயமா. ஆமா, ஏ ஒன் குற்றவாளி, அதை விட A two Aadhav, A three Bushi, அதுக்கப்புறம் நிர்மல் குமார்னு மூணு குற்றவாளியை உருவாக்குனதுனால ஏ ஸ்கொயர்னு சொல்லலாம் விஜய்.
ஏ ஸ்கொயர்.
குற்றவாளி உருவாக்கியிருக்காரு அவர். குற்றவாளிகளையும் உருவாக்கி மிகப்பெரிய குற்றத்தை செய்ததால் இவர் வந்து ஏ ஒன் இல்லை ஏ ஸ்கொயர் குற்றவாளி தான் விஜய் அவர்கள்.
இன்னொன்னு, அவர் கேட்ட இடத்துல பர்மிஷன் தரல, அதனாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்படுதுன்னு டிவி கே சார்பா சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தற்குறிகளை வந்து நம்ம எதிர்கொள்றது வந்து உள்ளபடியே ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னா அந்த தற்குறிகள் மீண்டும் மீண்டும் தற்குறித்தனமாக பேசி சாவையும் தற்குறித்தனமாக மாத்தணும்னு பாக்குறாங்க.
கண்டிப்பா
அப்படி மரணம் அப்படி அமையாது.
நிச்சயம் இந்த மரணத்திற்கு விஜய் பதில் சொல்லியே ஆகணும். கேட்ட இடத்த காவல்துறை கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கு நீதிமன்றம் ஓடுறவங்க அன்னைக்கே நீதிமன்றம் போயிருக்கலாம். அதுதானே நியாயமா பேசணும்.
கண்டிப்பா.
அன்னைக்கு நீதிமன்றம் போகல. நான் மறுபடியும் சொல்றேன், விஜய்க்கு கேட்ட இடம்தான் கொடுக்கப்பட்டது. கொடுத்த இடத்தை நாசம் செய்திருக்கிறார் விஜய்.
என்னை பொறுத்தவரைக்கும் நம்ம சொசைட்டி பீப்புள்ஸ் தான் மேக்ஸிமம் அவங்க மேலே தான் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
மேபி ஏன்னா சின்ன குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
சரி, ஓகே. இப்ப விஜய் வந்து த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு, பாத்தீங்களா?
இல்லை இல்லை ஒன்றும் பார்க்கல.
பாக்கலையா? அதுல சொல்லப்பட்டது என்னன்னா, நான் இந்த மாதிரி டெத்துக்காக வருந்துறேன், அது மட்டும் இல்லாம சிஎம் சார் எது பண்ணுனாலும் என்ன பண்ணுங்க, ஆனா என் தொண்டர்களை அட்டாக் பண்ணாதீங்கன்னு பேசியிருக்காரு.
ம்
இங்கேயும் அரசியல் பேசணுமா விஜய் இந்த வீடியோலயும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது அவரவரோட கருத்து மேம், ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று இருக்கும்.
இல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? இத்தனை பேர் இறந்துட்டாங்க டிவிகே கூட்டத்துல, அந்த இடத்துல வீடியோ வெளியிடும் போது விஜய் வந்து அரசியல் பேசலாமா?
ம் ம் எனக்கு சஜஷன்ஸ் இல்லை அவ்வளோ.
ஆக்சுவலி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க விஜய் வந்து எப்போ வந்து நேரில் வந்து சந்திப்பார், எப்போ வந்து ஒரு வீடியோ பதிவாக போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அது வந்து தவெக கூட்டத்தில் தான் நடந்திருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அப்போ வந்து நேரில் போய் வந்து சந்திச்சு சந்திச்சிருக்காரு. மறைமுகமாக யாருக்கும் தெரியாமலாம் போய் வந்து சந்திச்சிருக்காரு. இன்றைக்கி அவருடைய கூட்டத்தில் நடந்திருக்குதுன்னும் போது எப்போ வந்து விஜய் இதில் என்ன பண்ண போகிறாரோ, ஏன்னா வந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் வந்து எப்போ விஜய் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஒரு கூட்டம் வச்சுருக்கீங்க, அந்த கூட்டம் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற கூட்டம், எல்லாருமே வந்து ஒரு மாற்றம் எதிர்பார்க்குற வந்து ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம். ஓகேங்களா? இளைஞர் கூட்டம்னும் போது வந்து இளைஞர்களுக்கு வந்து அரசியல் வந்து தெரியாது. இளைஞர்களுக்கு வந்து அவங்க படித்தது தெரியும், அவங்க குடும்பம் தெரியும், சூழ்நிலை தெரியும். சும்மா வெளியே பார்க்கும்போது ரோடு இப்படி இருக்குது அவ்வளோதான் தெரியுமே தவிர வேலை வாய்ப்பு அவ்வளோதான் தெரியும். அதை தாண்டி வந்து அரசியல் அப்படின்றது வந்து ஒரு ஒருத்தர் சார்ந்தது மட்டும் கிடையாது, பல பேர் சார்ந்தது, பல குடும்பங்கள் சார்ந்தது. இன்றைக்கி நம்ம மூணு வேளை நமக்கு சாப்பாடு கிடைக்குது, நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்காது, கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, வளர்ச்சிகள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்காக முன்னாடி பாடுபட்டவர்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்களோட கொள்கை தலைவர்களாக வந்து சொல்லப்படக்கூடிய காமராஜர் என்ன பண்ணியிருக்காரு, பெரியார் என்ன பண்ணியிருக்காரு, வேலுநாச்சியார் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கணும். எத்தனை வந்து தொண்டர்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவங்களுக்கு குறை சொல்லலை, அவங்களுக்கு வந்து விஜய் மேலே வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அவர் மேலே ஒரு நல்ல ஒரு பற்று இருக்குது. அதை வந்து நானுமே வந்து மதிக்கிறேன். இன்றைக்குமே அந்த இன்சிடென்ட் நடந்து நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ஒரு ஒரு கடவுள் கிடையாது. கடவுளை பார்க்க ஆசைக்கிற மாதிரி கடவுள் கிடையாது அவர். நான் சாதாரண மனுஷன். தேட்டர்லேயே பார்த்தாலும் நான் விஜயை பார்க்கலாம். நான் கடவுளை பார்க்க ரெண்டு வயசு குழந்தைய கூப்பிட்டு போன அவசியமே தேவை கிடையாது. எதுக்கு தேவை ரெண்டு வயசு குழந்தைய கூப்பிட்டு போகணுன்னு?
அண்ணா எதுக்கு ஏன் பொதுமக்கள் தான் காரணம் அது.
சரி, ஓகே. இன்னொன்னு, இப்போ அங்க வந்து கேட்ட இடத்துல பர்மிஷன் தரல, அதனாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்படுதுன்னு டிவிகே சார்பா சொல்றாங்க. இது உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை மேடம், அது கிடையாது மேடம். நான் கரூர் நீங்கள் போகல, நான் போயிருக்கேன் மேடம். கரூர் போயிருக்கேன். அவங்க கிட்ட உழவு சந்தையில் கேட்டாங்க. உழவு சந்தை அறுபது அறுபது மீட்டர் ரோடு அது. அவங்க கொடுத்த நூற்றி இருபது மீட்டர் ரோடு. நான் மெயின் ரோட்டை கொடுத்தா அதுக்கு மேலே பிரிட்ஜி ஒன்று இருக்குது. மக்கள் பொதுவான பார்க்குறதுக்கு பிரிட்ஜ் இருக்குது. நூற்றி இருபது மீட்டர் ரோடு கொடுத்தது பெருசா இல்லை அது கொடுத்தா பெருசா உங்களுக்கு சொல்லுங்க?
ஆமா, அப்ப பொய்ன்னு சொல்றீங்க.
பொய், அது கண்டிப்பாக பொய்.
சரி,
ரெண்டு சைடுமே ப்ராப்ளம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சைடில் அனலைஸ் பண்ணியிருக்கணும், அந்த ஏரியா வந்து கரெக்ட் தானான்ட்டு. பட் அவங்க சைடில் சொன்ன பாயிண்ட் என்னென்னா, நாங்கள் வேறு இடம் கேட்டோம், பட் அது கொடுக்கல, அதுதான் ரீசன். ஸோ அவங்க கொடுக்கலைன்னா நம்ம வெயிட் பண்ணியிருக்கலாம் மேபி. ஸோ ரெண்டு சைடுமே கண்டிப்பாக வந்து இஷ்யூ இருக்குது கண்டிப்பாக.
இன்னொன்னு, த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு விஜய் வந்து வீடியோ போட்டிருக்காரு. சிஎம் சார் எது பண்றதா இருந்தாலும் என்ன அட்டாக் பண்ணுங்க, எங்க தொண்டர்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரங்கலும் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இந்த இரங்கல் வீடியோல சிஎம் சார் அட்டாக் பண்ணணுமா?
மேபி அவங்க சைடில் இருந்து எல்லா இதுவுமே பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரியும் இருக்கு இல்லையா? அதை அவங்க பண்ணியிருக்க வேணாம். கண்டிப்பாக யாரும் தெரிஞ்சோ இதை வந்து நான் பர்பஸாக பண்ண மாட்டாங்க. பை ஷுர் விஜயோட விஜய் சாரோட டீம் வந்து கண்டிப்பாக பண்ணாது. இது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது தான். பட் இதுக்கான இதை நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகலாமே தவிர ஒவ்வொரு விஷயத்துலையும் விஜய் சாரை வந்து பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டாம், இந்த இதில் பண்ணியிருக்க வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து அங்க பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்திருந்தாங்க, இறந்தும் போயிருக்காங்க. ஆனா இதுக்கு விஜய் பொறுப்பா இல்ல அந்த மக்கள் பொறுப்புன்னு சொல்றீங்களா?
ஆ, விஜய் தான் ப்ரோ. மறுபடியும் விஜய் தான் ப்ரோ.
இல்ல, அவர் தான் சொல்றாங்கல்ல அறிக்கையில, வராதீங்க பெண்கள் வராதீங்க குழந்தைங்க வராதீங்கன்னு. ஆனா இவங்க போறது அப்ப மக்கள் மேலதானே ஒரு பிரச்சனைன்னு நம்ம பார்க்கணும்.
அதாவது ஆமா, விஜயை பார்க்க வருகிற யாரும் விஜயை பிடிக்காதவங்க கிடையாது. விஜயை பிடிச்சவங்க அவங்க ஓட்டு போடுறதை தாண்டி விஜயை பார்க்க வர்றவங்க விஜயை பிடிச்சவங்க வராங்க.
கண்டிப்பா.
நம்ம என்ன கேட்குறோம், மக்கள் பெண்கள்ல குழந்தைங்களை வரக்கூடாதுன்னு நீ சொல்ற, இதை அவங்க கேட்கணும்னு எதிர்பார்க்கறல்ல. நீ எத்தனை மணிக்கு வர்றதா சொன்ன, நீ எத்தனை மணிக்கு வந்த நீ? அப்ப நீ ஒன்பது மணிக்கு நிதானமா, நான் ரொம்ப ஓப்பனா சொல்ற, நீ சென்னையில இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போனது போதை தெளிஞ்சுதான் ஏர்போர்ட்டுக்கே போன.
அப்படியா?
ஆமா, போதை தெளிஞ்சு ஏர்போர்ட்டுக்கு போன நீ மக்கள் வந்து இறந்துட்டாங்க, அவங்க வந்து வந்தது தப்பு அப்படின்னா முழு நேரமா போதையில இருக்க நீ வந்து இந்த அரசியல் உள்வாங்குவியா அப்படின்றது எங்களுக்கு சந்தேகம் தான்.
இப்ப விஜய் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஆக மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
சரி, இப்போ வந்து ஸ்டாண்ட் ஃபார் விஜய்னு அவங்களுடைய தொண்டர்கள்லாம் சொல்றாங்க, அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மேபி அவரோட தொண்டர்களாக ரசிகர்களாக இருந்து அவர் சைட்லேருந்து பார்க்குற போது அவர் அது ஸ்டாண்ட் ஃபார் விஜய் அப்படின்றது கரெக்டுன்ற மாதிரி இருக்கும்.
ஆனா பொதுமக்கள் பொறுத்தவரையும்
பொதுமக்களுமே எப்படி சொல்கிறதுனா, எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்து தான் அது இருக்குது. இப்போ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் வந்து இல்லை அவர் பண்ண தப்புன்னா ஓகே, நீங்கள் அவரை தான் ப்ளேம் பண்ண போகிறீங்க. இல்லை ஏன் அவர் மேலே தப்பு இல்லை, பீப்புள்ஸ் தான் இந்த மாதிரி, கவர்மெண்ட் இந்த மாதிரின்ற போது அது அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை பொறுத்து இருக்குது.
நாங்கள்
இல்ல, இப்ப எல்லாருமே வந்து இப்ப விஜய் பேச்சு எதிர்பார்த்தாங்க. அவர் பேசினது சிஎம் சார் என்ன அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுலயும் அரசியல் பண்றாரா விஜய்?
அதுதான் இல்லை, அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஏன்னா இப்போது எதுக்காக தொண்டர்களை பற்றி முன்ன சொன்னேன் அப்படின்னா வந்து தொண்டர்கள் இன்னுமே வந்து உங்க மேலே நல்ல ஒரு மதிப்பு வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இது நடந்திருக்கக்கூடாது. முதல் மு முழு பொறுப்பையும் அவர் தான் ஏற்றுக்கணும். ஆயிரம் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் வெளியே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மற்றவங்க அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு சதவீதம் வந்து உங்களால் தான். நீங்கள் அந்த இடத்துக்கு போனதுனால, அந்த மீட்டிங் நடந்ததுனால தான் அந்த இன்சிடென்ட் நடந்தது. உங்களை பார்க்க தானே வந்தாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அந்த ஒரு சதவீதத்தை வந்து அவர் முழுமையாக வந்து ஏற்றுக்கணும். என்னால் நடந்தது, இதுக்கப்புறம் இந்த நடக்காது, என்னோட குடும்பத்தில் நடந்த இழப்பாக நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தோட குடும்பம் முதல்ல ஒன்றணும். இவர் இன்னைக்கு வந்து இவர் பேசின விஷயத்த வந்து மேடை போட்டு பேசலாம். சிஎம் சார் கேக் இது பண்ணுங்க,
இல்ல இல்ல இந்த இடத்துல சிஎம் சார் தேவையா அரசியல்?
அதுதான் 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 இந்த இடத்துல அவர் பேசியிருக்க கூடாது. இது அவர் எங்கே பேசிக்கலாம், ஒரு மேடை பேச்சில் பேசலாம். அரசியலில் இன்னும் வந்து இன்னும் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வந்து பயங்கர இதுவாக போகும். எலெக்ஷன் வர வரையுமே வந்து நிறைய அறிவிப்புகள் வரும், நிறைய எதிர்ப்புகள் வரும். செருப்பு வந்து இப்போதான் மூணாவது மீட்டிங்கில் தான் செருப்பு வந்து விழுகுது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பொறுமையாக இருக்கணும். ஒரு அரசியல் தலைவர் வந்து அவரோட பொறுமை தான் வந்து அவரோட வெற்றிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அவர் எவ்வளோ பொறுமையாக இருக்காரோ அப்போ தான் வந்து அவங்களோட தொண்டர்களும் பொறுமையாக இருப்பாங்க. இந்த சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், என்ன என்ன வேணால் பண்ணாலும் பண்ணுங்க அப்படின்னும் போது வந்து யாருக்குமே விஜயை வந்து ஃபினிஷ் பண்ணி விடணும்னு அவசியம் இதுவே கிடையாது. அரசியல் சூழலில் வந்து யார் நல்லது நல்ல நல்லது செய்ய போகிறாங்க அதில் தான் போட்டா போட்டியை தவிர வந்து தனிப்பட்ட முறையில் வந்து யாருக்குமே வந்து அவர் மேலே வந்து ஒரு எதிர்ப்போ இதுவோ இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே ப்ரோ. இப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கு விஜய் காரணமா இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சர் அவர் காரணம்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இதில் வந்து விஜய் காரணம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது, விஜய் தான் காரணம்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது நம்ம சொல்லவே முடியாது. அதுக்கு அதுக்காக தான் இப்போ நான் ஓய்வு பெற்ற வந்து நீதிபதி வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமா.
மத்திய அரசுலேருந்து வந்து தனிப்படை வந்து அமைச்சிருக்காங்க. விசாரணையின் பேரில் தான், யூகத்தின் பேரில் நம் ஏன்னா அவரோட தொகுதியில் நடந்திருக்குது, கரூர் தொகுதியில் நடந்திருக்கும் போது செந்தில் பாலாஜி எப்படி ஹாஸ்பிட்டல் போனார், அன்பில் மகேஷ் ஏன் அழுதாரு, இந்த மீடியாவோட வந்து அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னும் போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு சிந்தனை இருக்கலாம். சிந்தனை வந்து கதையாக மாறுது. கதை என்ன நடந்ததுன்றது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரிப்போர்ட் வரும். அப்போ இதையும் அதையும் ஒப்பிட்டு அந்த ரிப்போர்ட்டை கூட நம்ம முழுசாக நம்ப தேவையில்ல, இதையும் அதையும் ஒப்பிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை
இன்னொன்னு, அங்க நடந்த அந்த கூட்டத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க, அவங்க பண்ண சதிதான் அப்படின்னு சொல்லிட்டு டிவி கே சார்பா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்படல. இதை எப்படி நீங்க ஒரு பொதுமக்களா பாக்குறீங்க?
அது ஆதாரப்பூர்வம் நெருங்கிட்டோம். அதுக்கு த- தப்பான அதான் சொன்னேன், சிஎம் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, புரளிகள் பர பரவாயிங்கள் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஆதாரம் தான் சொல்லுங்கள். நீங்கள் ஆதார வீடியோ இருக்கா? எவ்வளோ எல்லாமே செல்ஃபி வச்சிருக்காங்க, எல்லாம் போன செல்ஃபி எடுத்துருக்காங்க, வந்திருக்காங்க, கொண்டுருக்காங்க, செல்ஃபி எடுத்து பண்ணுங்க. தேவையெல்லாம் பண்ணாமல் நீங்களே பொதுமக்கள் எதுவுமே பண்ணாங்க, வதந்திகளை பரப்பாங்க தயவுசெய்து.
சரி, இன்னைக்கு விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, சிஎம் சார் எது அட்டாக் பண்ணணும்னாலும் என்ன பண்ணுங்க, என் தொண்டர்களை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுலயும் அரசியல் தான் பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மேடம், விஜய் முன்னு முக்கால்வாசி தப்பு மேடம். ஏன்னா வந்து பொதுமக்கள் ஒரு படத்தில் வரும் தெரியுமா, அது என்ன ஒரு அவர் வந்து அவர் அட்வொகேட்டாக இருப்பார், குடிச்சை எரிச்சிருவாங்க, எரிச்சு மறு செகண்டில் வந்து இருப்பார். நான் அந்த மாதிரி இருக்கணும், மக்கள் இருக்கணும். ஒரு அட்வ அது என்ன பண்ண பேர் நான் ஞாபகம் இல்லை எனக்கு. ஒரு அட்வொகேட்டாக இருப்பார், அது நானே இது பண்ணுவேன் சொல்லி அட்வொகேட்டாக இருப்பார் அந்த படத்தில். குடிசையெல்லாம் ஏ- ஏ- ஏழையை குடிசையெல்லாம் எரிச்சிருவாங்க, ரெண்டு காப்பாற்ற படத்தில் தான் அது. இந்த ப இந்த இதில் வந்து அப்படி கிடையாது. ஆ எரிச்சு ஓட்டார் அவர், ஏன் உயிரை காப்பாற்றுன்னு ஓட்டார். ஓடி முப்பத்தாறு மணி விட்டு விட்டு வெளியே வந்தார். நான் முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு ப- ப- பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ
ஆமா, பேட்டி கொடுக்கல, வீடியோ வெளியிட்டு
வீடியோ வெளியிட்டிருக்காரு, அதான் வீடியோ வெளியிட்டிருக்காரு அவர். எம்- எம் யார்ட்டுமே ப்ரெஸ் கான்ட்டு யார்ட்டுமே வீடியோ கொடுக்க மாட்டார் அவர்.
ஆமா,
நான் கொடுக்க மாட்டேன், ஏன் கொடுக்க மாட்டார் அவர்?
கண்டிப்பா.
ம்
இன்னொன்னு சார், விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயம்?
இல்லை மேடம், அது கைது செய்யப்பட்டு அவர் வரவத்தக்க தான் அது.
கைது செய்யப்படணும்
ஏன்னா கைது செய்கிற வரவேற்றுக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் உள்ளே போயிருக்காரு, கலைஞர் கருணாநிதி உள்ளே போயிருக்காரு, அம்மையார் உள்ளே போயிருக்காங்க, அண்ணா உள்ளே போயிருக்காங்க, எல்லா முதலமைச்சரும் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு வராங்க, யாரும் இன்னும் நாட்டை ஆள் இல்லை இன்ன வரைக்கும், தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் ஆள் இல்லை.
சார். அவங்கெல்லாம் உள்ள போனது அரசியல் போராட்டங்கள். ஆனா இவர் பண்ணது அரசியல் போராட்டமா?
இவர் ஏற்கனவே அரசியல் போராட்டம் வாய்ப்பு கிடையாது. இந்த காரம் உள்ளே போயிட்டு வருவார், அவர் கண்டிப்பாக வருவார், உள்ளே போயிட்டு வந்துடுவார்.
அட்லீஸ்ட் இதுக்காவது உள்ள போட்டோன்றீங்க.
இதுக்காக உள்ளே போட்டோம், நானும் உள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, நானும் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்ல மாதிரி இவரும் உள்ளே போயிட்டு வரட்டும். அவ்வளோ.
சரி சார், அவங்க பின்னாடி இருக்க அந்த தொண்டர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன சொல்வீங்க?
தொண்டர்களை பற்றி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் தயவுசெய்து இனிமேல் பொ பொதுக்கூட்டம் போகிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். இனிமேல் நிறைய பேர் பொதுக்கூட்டம் போய் நிறைய பேர் சாவாங்க. ஏன்னா நிறைய பேர் எதிர்- எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா கிடச்சிருக்கு, நீ எழுபத்தஞ்சு பேர் எம் எழு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு உள்ளவங்கன்னா கண்டிப்பாக பொதுக்கூட்டம் நாங்களே ஒரு மாத்திரை எப்படி செத்துருவாங்க. நீ பொதுக்கூட்டம் போட்டால் நாற்பது லட்ச ரூபா கிடைக்குது. நான் விஜய் பொதுக்கூட்டம் நாற்பது நாற்பது லட்ச ரூபா கிடைக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு கொலை நாளைக்கே இன்னைக்கு இழுத்துட்டு போகிறோம், போய் அங்கே போய் செத்துருவாங்க. நான் அது நடக்க போகுது நீ கூடிய சீக்கிரத்தில், அதான் உண்மை.
விஜய் சார் பண்ணது கரெக்டா? இப்போ ஒரு இரங்கல் வீடியோ தான் வெளி சொல்றாரு, த்ரீ டேஸ் அதுவும் கழிச்சு போடுறாரு. இந்த இடத்துல சிஎம் சார் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல?
தேவையில்லை. ஏன்னா நம்ம சைடும் ஸ்ட்ராங்காக வந்து நெகட்டிவிட்டிஸ் இருக்குது.
ஓகே
ஸோ நம்ம பண்ணியிருக்க வேண்டாம், அது அன்வான்ட் திங்ஸ் தான் மேபி.
ஓகே. இப்போ விஜய் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க சைடில் வந்து ஆல்ரெடி அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்த பாயிண்ட் வந்து அவங்க கேட்டிருந்த இடம் வேறு, பட் அவங்க கொடுத்த இடம் வேறு.
ஓகே,
பெரிய இழப்பு தான் கண்டிப்பாக. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து டிவிகே மட்டும்தானா? இல்லை இல்லையா? ஸோ அரெஸ்ட் பண்ணுறதுக்கானது தேவை இல்லை. மேபி இழப்பு தான். பட் ஆனால் வந்து அதோட ரிலேட்டட் நடந்திருக்கு. இன்னொரு பாயிண்ட், கண்டிப்பாக கண்டிப்பாக தப்பு தான். குழந்தைங்களெல்லாம் வந்து இறந்துருக்காங்க. பட் நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டி வந்திருக்க வேணாம் அந்த இடத்துக்கு.
ஓகே. இன்னொன்னு நம்மள மாதிரி லேடி ஒருத்தவங்க போட்ட ட்விட் வந்து இன்னைக்கு ரொம்ப பேசு பொருளா மாறி இருக்கு. என்னன்னா, ஒரு குழந்தை போனா இன்னொன்னு, பட் ஆனா தளபதி ஒண்ணுதான் அப்படின்னு வினிதா நாயுடுன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்க?
அது ரொம்ப தப்பு இல்லை, அது ரொம்ப தப்பு. அவங்களுக்கு தளபதி ஒன்றா தான் இருக்கலாம். பட் ஆனால் நமக்கு குழந்தைன்றது அது மேபி நம்மகிட்ட நாலு குழந்தை இருந்து ஒன்று இறந்தாலும் அது நம்ம குழந்தை.
ஆமா.
அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப தண்டிக்கத்தக்க, அது நம்ம வந்து பேசக்கூடாது கண்டிப்பாக.
இல்ல, இப்போ வந்து டிவிகே சார்பாக ஸ்டாண்ட் ஃபார் விஜய் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த தருணத்துல ஸ்டாண்ட் ஃபார் விஜய் தேவையா?
தேவையில்லை, தேவையில்லை.
தேவை.
இப்போ வந்து என்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பாலிடிக்ஸாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இது வந்து அவங்கவுங்களோட ஸ்டாண்ட் பையில் பார்த்தோம்னா இது இழப்பு. பட் ஆனால் எல்லாரும் அவங்கவுங்களோட சைடில் என்னென்னலாம் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாமோ அப்படி தான் போயிட்டு இருக்கு. அது தேவையில்லை.
சரி, ஸ்டாண்ட் ஃபார் விஜய் இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து கன்க்ளூட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து தாவெக கூட்டத்தில் விஜய் அவர்களுடைய வந்து இதில் நடக்குதுன்னு போது கண்டிப்பாக அவர் வந்து மன வருத்தங்கள் இருந்திருக்கும். எப்படி அவர் வந்து தூங்கியிருப்பாருன்னு தெரியாது. ஸோ இந்த இடத்துல அவருடைய வீட்டில் வந்து நடந்த ஒரு துக்கமும் அவர் எப்படி பார்க்குறாரோ நாங்களுமே அவர் ஒரு குடும்பமாக தான் பார்க்குறோம். அவர் வந்து மக்களுக்காக வந்திருக்கார் அப்படின்போது அந்த மக்களை நம்மளும் இருக்கணும் போது விஜய்க்காக தான் இருக்கும்.
ஸ்டாண்ட் ஃபார் விஜய் கரெக்ட்னு சொல்றீங்க.
ஆமாம், விஜய்க்காக இருக்கிறது தப்பு கிடையாது. அதாவது இந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, விஜய் தான் காரணம் கிடையாது, விஜய் காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த காரணம் அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த இடத்த அவர் இன்னும் கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணிட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக மக்களுக்கு இன்னும் நிறைய புரிதல் கொண்டு வந்து மக்களோட மக்களாக இணைந்து அவர் நடந்து போனால் ஒரு லட்சம் பேர் பின்னாடி தான் வருவாங்க, முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நிற்க மாட்டாங்க, கூட வந்து மேலே ஏறி நின்று கட்டி பிடிக்க வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டத்தை அவர் உருவாக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் அடுத்த முதல்வர்.
சரி, ஓகே. அதாவது ஒரு குழந்தை போனா இன்னொன்னு பெத்துக்கலாம், ஆனா தளபதி ஒண்ணுதான். ஒரு பெண் போட்ட ட்வீட் இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இது இதெல்லாம் தப்புங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபாசமாக இருக்குது. ரொம்ப ஏன் ஆபாசமாக இருக்குது அப்படின்னா இது ரொம்ப தப்பான ஒரு பதிவு. இது இது ஏற்றுக்கவே முடியாது. இது இதெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறங்க. இந்த மாதிரி வந்து யாரும் அவரை சப்போர்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அது அவருக்கு தான் பேட் நேம். அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாது.
நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா, அவர் வந்து அவங்கள ராஜபோது எடுத்து கொண்டாடுற கோஷ்டத்தை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். அது என்ன இங்கே கூட இருந்து ஊற்றி கொடுத்தீங்களா அப்படின்னா ஊற்றி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை கிடையாது. ஒருத்தன் தெளியாமல் இருந்திருக்கான், எழுந்து பதில் சொல்லணும்ல, எழுந்து பேசணும்ல, பேசாமல் இருந்திருக்கான்னா அப்போ வேற என்னவா இருக்கும்? நீ துக்கத்தில் இருந்தாருங்க விஜய் அப்படின்னா இந்த நாலு நிமிட வீடியோவில் எங்கேயுமே துக்கத்தை பற்றி விஜய் பேசவே இல்லை.
நான் ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், மன வருத்தத்துல இருக்கேன், இத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, நான் ஓடோடி வரேன், உங்களை வந்து பாக்குறேன், என்னால தாங்க முடியல அப்படிலாம் பேசவே இல்லை. சிஎம் சார் எங்களை பழிவாங்காதீங்க அப்படின்னு வந்து விஜய் மறுபடியும் ஒரு லீடு தான் கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர்களுக்கு லீடு கொடுத்துருக்காரு.
சரி, இப்போ நீங்க லீட் கொடுத்துட்டாருன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க. விஜய் அரசியல் செய்யறாரா இல்ல திமுக அரசியல் செய்யறா?
ஏற்கனவே முதலமைச்சர் சொன்னதுதான், நாங்க அவையல் பண்ண வரல, அரசியல் தான் பண்ண வந்திருக்கோன்றோம். அரசியல் தான் பண்றோம். அரசியல் ஒன்றும் தப்பு கிடையாது. பாலிடிக்ஸ் என்ன தப்பான வார்த்தையான என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் அரசியல் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் உற்று பார்த்தா அரசியல் தான் பவர்ஃபுல்லான வார்த்தை. நான் சொல்லுவேன், ஆன்மீகம் புனிதமான வார்த்தை கிடையாது, அரசியல் தான் புனிதமானது. நீ என்ன கோவிலுக்கு போகணும், நீ கோயிலுக்குள்ள போகலாமா போகக்கூடாதா, எந்த கோவில நீ போகலாம், எந்த கோவில நீ போகக்கூடாது, நீ என்ன மதத்தை தழுவணுன்றது உட்பட தீர்மானிக்கிறது அரசியல் தான். ஸோ காட் பவரை விட பொலிட்டிக்கல் பவர்ன்றது ரொம்ப ரொம்ப பவர். அவன் நினைச்சா கோயில் இங்க இருக்கும், நினைக்கலன்னா கோயில் அங்க இருக்காது. அப்படின்றப்ப அரசியல் பண்றாங்கன்னா அரசியல் தான் பண்ணுவாங்க, அதானே பண்ண முடியும்.
இல்ல பிண அரசியல் தேவையான்ற கேள்வி இருக்கு.
வீட்டுல வந்து வேலையா பண்ண முடியும்? பிணத்தை வச்சு அரசியல் பண்ண முடியாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறது திமுக ஆட்சியில. இந்த திமுக அதான் குற்றச்சாட்டு, நான் அதுதான் சொல்ல வரேன்.
ஆனா இப்போ அதுதானே நடக்குது, பிணத்தை வைத்து அரசியல் பண்றாங்க.
இவங்க குற்றம் சாட்டு வைத்தது திமுக ஆட்சியில குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நான்காண்டு காலம் ஒரு ஆட்சி நடந்துடுச்சு, அடுத்து தேர்தலை சந்திக்க போறாங்க, எட்டு மாத காலம் இருக்கு. இந்த திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி இன்று வரைக்கும் இவங்க பண்ண அரசியல் எழுபத்தைந்து ஆண்டு அரசியல்ல விஜயை விட பவர்ஃபுல், ரொம்ப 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 மூன்று மடங்கு சக்தி வாய்ந்த மனிதர் எம்ஜிஆர். அவருக்கு எதிராக இப்படி திமுக பண்ணல. அடுத்து அம்மா ஜெயலலிதா வந்தாங்க. நமக்கு அவங்க மேல பல முரண்பாடு இருக்கு. அதாவது விஜய்க்கு விஜய் வந்து இது ரொம்ப சிம்பிள், நீங்க பத்து விஜய் சேர்த்தா ஒரு ஜெயலலிதா. அந்த அம்மாவோட அகங்காரம், ஆணவம், திமிர் இருக்கு இல்லையா, அட்டுழியம், அது வந்து ஒரு ஒரு மனித உருவில் நடமாடின ஒரு ராட்சசின்னு நான் சொல்லுவேன் அந்த அம்மாவை. அந்த அம்மாவுக்கு எதிராகவும் திமுக அப்படி பண்ணல. எனவே விஜய்க்கு எதிராக இந்த பிணத்தை வைத்து அரசியல் திமுக பண்ண வேண்டிய ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு இல்லை, இது செல்லுபடி ஆகாது.
பண்ணலன்னு சொல்றீங்களா?
இல்ல ஆமா பண்ணல பண்ணல செல்லுபடி ஆகாது. இல்ல இவங்க பண்ணுவாங்க அப்படின்னா நீ ரெண்டு நாள் மட்டும் பேசியிருக்கணும்ன்ற, நீ பேசியிருக்கணும். பண்ணி இந்த வீடியோல எங்கேயாவது வந்து திமுக அரசியல் பண்றாங்க பிணத்தை வைத்து விஜய் பேசியிருக்காரா?
இல்ல.
தொண்டையில இருந்து வார்த்தையே வரல.
ஆனா அவரோட முக்கிய நோக்கம் திமுகவை அட்டாக் பண்றதா தானே இந்த இடத்துலயும் இருந்தது.
இல்லைங்க, திமுகவை அட்டன் பண்ண திமுகவை ஒழிக்கணுன்றதுக்காக அரசியலுக்கு வரல. நான் மறுபடியும் அதான் சொல்ல விரும்புறேன். ரெண்டாவது முறையா திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்காக விஜய் டூல் எடுத்திருக்காங்க. பெரும் முதலாளிகள் எங்க இருக்காங்கன்னு விஜய்க்கே தெரியும். ஒருத்தர் டெல்லியில இருக்காரு, இன்னொருத்தர் ஒரு கணக்கு ஆடிட்டர் இங்க இருக்காரு. ஸோ அவங்க சொல்றதை பேசியிருக்காரு. இது ஆடிட்டர் கொடுத்த ஸ்கிரிப்ட் இன்னைக்கு விஜய் பேசியிருக்காரு, அவ்வளவுதான்.
சரி, seeman, அண்ணாமலை இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு சப்போர்ட்டிவா பேசியிருக்காங்க.
ஆம், பேசிதானாங்க ஆகும். தான் ஆடா விட்டாலும் தன் சதையாடும்னுவாங்க இல்லையா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க அந்த அந்த தொங்கு சதைன்னுவாங்க. இவங்க திமுகவுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட தொங்கு சதையில அண்ணாமலை ஒரு பார்ட்டு, seeman ஒரு பார்ட்டு, அவ்வளவுதான். seeman கால் தான் அண்ணாமலை கையினா விஜய் தலை, அவ்வளவுதான். அந்த சதைங்களாம் ஆடதான் செய்யும், வேற ஒன்றும் கிடையாது.
திமுகவை எதிர்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுபடியும் தேர்தல் களத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ராஜீவ்காந்தியை வச்சு இவங்க ஒரு பெரிய அரசியல் பண்ணாங்க திமுக எதிராக. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்படுகொலை பிணங்களை வச்சு அரசியல் பண்ணாங்க. மறுபடியும் திமுக ஆட்சியில் இருக்காங்க. இப்போ இதை கையில் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சத்தியத்தையே பேசுறேன், திமுகவை அகற்றணும் அப்படின்னா பிண அரசியல் பண்ணி தான் திமுகவை ஆட்சி விட்டு அகற்றியிருக்காங்க இது வரைக்கும். இந்த முறை அது நடக்காதுன்னு நாங்கள் நம்புறோம்.
சரி, இப்போ விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற கேள்வி.
அதுதான் எனக்கு கோபமா இருக்கு. எனக்கு வந்து நான் வந்து முதலமைச்சரை பார்க்குறப்ப எப்படிப்பட்ட முதலமைச்சர் நம்ம எப்படி பார்த்துருக்கோம் இவரை கடந்த காலங்களில். அந்த அம்மையாரை எதிர்த்து கல்லூரி வாசல்ல இருந்து போராடினவர். இன்னைக்கு இருக்க தலைமைச் செயலகத்தை அந்த அம்மா தூக்கி அடிக்கலான்னு பார்த்தது. எவனும் ஜோசிகார சொல்லிட்டான் தலைமைச் செயலகம் செட் ஆகாதுன்னு கொண்டு போய் அந்த அம்மா தூக்கி அடிக்கலான்னு பார்த்தாங்க. அவ்வளோ வேலை அந்த அம்மா பண்ணிச்சு. அப்படி இருந்த ஒரு சிஎம் எனக்கு வந்து உள்ளபடியே வருத்தமா இருக்கு. இவனை பிடிச்சி உள்ள போடாம இருக்காரு. ரெண்டு நாள் வெளியே விட்டது பெரிய தப்பு.
நேபாள் கலவரம் வெடிக்கும் சொல்றாங்க டிவிகே சார்பா.
ரெண்டு நாள் விட்டது அது ஒரு மனநோயாளி கூட்டம். அதெல்லாம் இல்லை, அது அவர் சொல்றது. அது பிணம் தின்னும் பிணம் தின்னும் சாஸ்திரம்லாம் சொல்றாரு இல்லையா, அதுதான் இதுதான் எழுதி கொடுத்ததா. அது பேய் நாடாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரம்ன்றதை நம்ம பல மேடைகளில் பேசிருக்கோம். அவர் எழுதி கொடுத்ததா அவர் பேசுறாரு, அவ்வளவுதான். அதெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்காது. மீறி புரட்சி வெடிச்சா காலியா வருது. ஆஹ் இந்த இவர் இருக்க அந்த பங்களா தான் காலியாகும், பனையூர் பங்களா தான் காலியாகும்.
ஸ்டாண்ட் ஃபார் விஜய் எப்படி பாக்குறீங்க?
அசிங்கமா கேட்பா, ரொம்ப அசிங்கமா கேட்பா. அது எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா எவனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் ரொம்ப அசிங்கமா கேட்பா. அருவருப்பான வார்த்தை அது. கேட்கும் போது உடம்பு கூசுது. அருவருப்பான வார்த்தையை விட்டுடுங்க, அவ்வளவுதான். மரியாதையா அந்த வார்த்தையை நீங்க உங்களுக்குள்ள சொல்லிக்கிங்க, வெளியே சொல்லாதீங்க.
இன்னொன்னு, ஒரு குழந்தை போச்சுன்னா இன்னொன்னு பெத்துக்கலாம், ஆனா ஒரு தளபதி ஒண்ணுதான்.
ஆஹ்
இந்த ட்விட்டர் போடப்பட்டது வினிதா நாயுடு, அவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இயற்கை செய்த மிகப்பெரிய தவறு அவங்க அம்மா அப்பா ஒன்றா இணைஞ்சு இந்த அம்மா பிறந்தது தான்.